ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு எத்தனை பேருக்கு தெரியுமோ எனக்கு தெரியாது. இப்னு ஜரீர் ரஹ்மஹுல்லாஹ் அவங்க இந்த சம்பவத்தை கொண்டு வாரா. இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், எங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி தெரியும், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி தெரியும், மீன் புழுங்கின நபி என்றும், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி தெரியும், கிணத்துல வீசின நபி என்றும். ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? இவங்க தான் உலகத்துல எழுத்த அறிமுகம் செஞ்ச நபி. நாங்க எல்லாம் எழுதுறோமே, இந்த எழுத்த அறிமுகம் செஞ்சவங்க ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். எழுதுகோல் அறிமுகம் செஞ்ச நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இவங்க ஒரு தடவை பாதையில நடந்து போறாங்க, சுருக்கமா பேசுறேன். பாதையில நடந்து போறாங்க, சூரியனுடைய வெப்பம் சரியான அதிகமாகிக்குது. இந்த நேரத்துல யோசிக்கிறாங்க, எங்களுக்கே இவ்வளவு சூடாகிக்குதுண்டா, ஹதீஸ்ல வருவது சூரியன் ஒரு மலக்கு தான் தூக்கிட்டிருக்கிறார், ஒரு மலக்குக்கு தான் நல்லா பொறுப்பு கொடுத்துக்கிறான், சூரியனை தூக்கிட்டீங்க. இப்னு ஜரீருடைய ரிவாயத். அப்ப இவங்க யோசிக்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளவு சூடுன்னா அந்த மலக்குக்கு எப்படி இருக்கும்? இவங்க துவா செய்யறாங்க, யாருக்கு? அந்த மலக்குக்கு. யா அல்லாஹ், யா எந்த மலக்கு சூரியனை தூக்கிட்டு இருக்கிறாரோ அவருடைய பாரம் லேசாகணும் யா அல்லாஹ். இப்ப பார்த்தா அந்த மலக்குடைய பாரம் லேசாகுது, வளமையை விட லேசாகிக்குது. அந்த மலக்கு கேட்கிறாங்க, ஏட பாரம் வளமையை விட லேசாகிட்டு என்ன காரணம்? சொன்னாங்க, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு துவா செஞ்சார். கேட்டாங்க, அப்படியா, எனக்கு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஈக்குதா யா அல்லாஹ், அவரோட கொஞ்சம் பேசணும், எனக்காக வேண்டி துவா செய்த மனிதன். இந்த நேரத்தில் அனுமதி கொடுக்கப்படுவது. ஹதரத் இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வானலோகத்தின் பக்கம் அப்படியே வாராங்க, இந்த மலக்கை சந்திக்கிறதுக்காக வேண்டி. இந்த மலக்கோட பேசுறாங்க. பேசக்கூடிய நேரம் முதலாவது கேட்ட வார்த்தை, அவங்களோட பேசினது சோம் செய்தி எல்லாம் விசாரிக்கல, முதலாவது கேட்டாங்க, உங்களுக்கு மலக்குல் மௌத்தோட பழக்கம் ஈக்கான்னு கேட்டாங்க. உங்களுக்கு மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்தோட பழக்கம் ஈகுதா? அவர் தானே ரூஹா கலட்டுறவர். சொன்னா, ஓ பழக்கம் ஈகுது. சொன்னா, அப்படியா, அவரை கொஞ்சம் நான் சந்திக்கணும், ஏண்ட அஜல கொஞ்சம் நீட்டமாக்கி கேட்கறதுக்கு அவரை நான் சந்திக்கணும், அவரோட கொஞ்சம் நான் பேசணும். இவங்க சொன்னாங்க, சரி நான் கூட்டிட்டு போறேன். இந்த நேரத்துல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை கையோட கூட்டிட்டு போறாங்க. போகக்கூடிய நேரத்துல மலக்குல் மௌத் ஹதரத் இஸ்ரா இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவசரமா எங்கேயோ வெளியே போக போறாங்க. இந்த நேரத்துல அந்த மலக்கு போய் சலாம் சொல்லிட்டு சொன்னாங்க, அவசரமா எங்கேயோ வெளியில போறீங்க, என்ன செய்தி? சொன்னாங்க, இந்த நேரம் இந்த நிமிஷம் ஒரு நபியுடைய ரூஹ் கலட்டப்படணும் என்று எனக்கு ஆணை வந்திருக்குது, ஆர்டர் வந்திருக்குது. அந்த நபியுடைய ரூஹ் வானுலோகத்துல தான் கலட்டப்படணும் என்றும் சொல்லிக்குது, அதுக்காக வேண்டி நான் அவசரமாக போறேன். கேட்கிறாங்க, எந்த நபி? சொன்னாங்க, ஹதரத் இத்ரீசுடைய ரூஹ் என்று சொல்லி சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துனியால வாழ்ந்தவர் தான், ஆனா எங்க ரூஹ் கலட்டணும் என்று அல்லாஹ் எழுதிக்கிறான், வானுலோகத்துல உயர்த்தப்பட்டு அங்கதான் கலட்டணும். சொன்னாங்க, அந்த மலக்கு என்னையோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறாரு. சொன்னாங்க, அப்படியா, நீங்க திரும்பி பார்க்க முன்னுக்கு அவருடைய ஜனாதா புலுமெண்டா.
திரும்பி பார்க்க போகல அவருடைய ஜனாசா அப்படியே புழுவுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வரஃபஅனாஹு மகானன் அலியா, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை நாங்க அப்படியே வானத்தில் ஒசத்தி கொண்டோம் என்று சொல்லி குர்ஆன் சொல்லி. ஐதான் உலகத்துல ஒரு நபி அல்லாஹ் படைச்சான், ஆனா அவருடைய உடம்பு துனியால் அடக்கப்படல. பொதுவா படைக்கிற எல்லாத்தையும் அடக்கிற உலகத்துல உலகத்துல அடக்கப்படாத நபிதான் ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அவங்க அப்படியே வானுலோகத்தில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டான். அதனால கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எவ்வளவு சிறந்த மனிதனாக வாழ்ந்தாலும் உள்ளத்தில் எடுத்துக்கோங்க, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வரும், எந்த இடத்துல எங்களோட ரூஹ் போகணும், எந்த நேரத்துல போகணும் என்பதை எங்களுக்கு முடிவு செய்யப்பட்டுட்டு. நிச்சயமாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் எங்களுக்கு மௌத்து வரும். ஆனா மௌத்துடைய நேரம் சந்தோஷமான நேரமா அமையும்.